கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் ப கிரியப்பனவர் இயாப்பா மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் மா சிவகுரு பிரபாகரன் இயாப்பா ஆகியோர் கிழக்கு மற்றும் வடக்கு மண்டலத்திற்குட்பட்ட பகுதிகளில் சாலைகள் சீரமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதை பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். இத்துடன் சாலை சீரமைப்பு பணிகளை விரைவாக மேற்கொள்ள தொடர்புடைய அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார்கள். கோயம்புத்தூர் மாநகராட்சிக்குட்பட்ட ஐந்து மண்டலங்களில் நூறு வார்டுகளில் குடிநீர் திட்டம் மற்றும் பாதாள சாக்கடை திட்டப் பணிகளால் சேதமடைந்த சாலைகள் உடனுக்குடன் சீரமைக்கப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் சிங்காநல்லூர் காமராஜர் சாலை, வடக்கு மண்டல கணபதி பழைய சக்தி சாலை, மணியக்காரன் பாளையம் பிரதான சாலை, பாரதியார் சாலை, வார்டு எண் பதிமூன்றுக்குட்பட்டு ஜி என் மில் சாலை, கொங்கு நாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அருகில் சேதமடைந்த எஃப் டி ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் உள்ளிட்ட இடங்களில் நடைபெறும் சாலை சீரமைப்பு பணிகளை ஆட்சித்தலைவர் மற்றும் ஆணையாளர் நேரில் பார்வையிட்டனர். இந்த ஆய்வுகளின் போது மாநகராட்சி தலைமை பொறியாளர் விஜயகுமார், உதவி ஆணையர் முத்துசாமி, நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் ஞானமூர்த்தி, உதவி கோட்ட பொறியாளர் தங்க அழகர் ராஜ், உதவி செயற்பொறியாளர்கள் சத்தியமூர்த்தி, ராஜேஷ் கண்ணா, மாநகராட்சி அலுவலர்கள், உதவி பொறியாளர்கள் ரவிக்கண்ணன், நாசர், சக்திவேல், இளங்கோவன், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் மற்றும் சூயஸ் நிறுவன அலுவலர்கள் உடனிருந்தனர்.